இல்லாமல் சரித்திரம் இல்லை. இந்த மொழியை சரிவர கற்றவர்கள் எவரும் சரித்திரத்தில் இடம் பெறாமலும் இல்லை. அப்படி பல சரித்திர நாயகர்களை உருவாக்கி தந்த என் தாய்மொழியான தமிழிற்கும் இந்த அவையோர் அனைவருக்கும் இந்த செங்கை தமிழின் செந்தமிழ் வணக்கத்தை கூறி தலைப்பிற்கு நுழைகிறேன். தயாராக்குங்கள் உங்கள் காதுகளை. நான் எடுத்துக்கொண்ட தலைப்போ கலைஞரும் சுயமரியாதையும். சுயமரியாதை என்றால் என்ன? சற்று விளக்குகிறேன், கவனமாக கேளுங்கள். சுயமரியாதை என்பது என்ன? நான் யாருக்கும் அடிமை அல்ல, எனக்கு யாரும் அடிமை அல்ல என்ற உயர் சிந்தனையோடு வாழ்கிற ஒருவனே சுயமரியாதைக்குரியவன். அப்படி சுயமரியாதையின் தலைவனாக வாழ்ந்தவர் முத்தமிழறிஞர் ஐயா டாக்டர் கருணாநிதி அவர்கள். தான் மட்டும் சுயமரியாதையோடு வாழ்ந்தால் பத்தாது, தன் தமிழ் மக்களும் சுயமரியாதையோடு வாழ வேண்டும் என்று தமிழ் நெஞ்சங்களை தட்டி எழுப்பியவர் தன் ஐயா கருணாநிதி அவர்கள். தமிழுக்காக பல நாடகங்கள் நடத்தியவராம், இயலோடு இணைந்தவராம், இசையாய் தமிழகம் எங்கும் ஒலித்தவராம், முத்தமிழ் அறிஞராம், தமிழகம் கண்டெடுத்த மகத்தான முதல்வராம், அண்ணாவின் வழியில் வந்த தம்பியாம். அண்ணாவிற்கு பிறகு திராவிட கழகம் ஒப்படைக்கப்பட்டது முத்தமிழறிஞர் ஐயாவை நம்பியாம். எத்தனையோ முதல்வர்கள் தமிழ்நாட்டை வளர்த்தார்கள், ஆனால் இவரோ தமிழ்நாட்டோடு சேர்த்து தமிழையும் வளர்த்தார். அன்று சமூக நீதி, சாதி கொடுமை போன்ற அனைத்திற்கும் போராட்டம், இவையெல்லாம் தமிழ் மக்களுக்கு சமமாக போய் சேர வேண்டும் என்பதே முத்தமிழறிஞரின் கண்ணோட்டம். சாதியினால் ஒருவனின் உரிமையும் ஒருவனின் சுயமரியாதையும் ஒழிக்கப்பட்டது. சுட்டெரிக்கும் சூரியனால் ஒட்டுமொத்த உரிமைகளும் கலைஞர் ஐயாவால் மீட்டெடுக்கப்பட்டது. ஒருவன் சமுதாயத்தில் சமமாக நடத்தப்பட வேண்டும், சுயமரியாதையோடு வாழ வேண்டும் என்று ஒரு குரல் ஒலித்தது. அக்குரல் சரித்திரத்திலும் பதிந்தது. அந்த குரல் முத்தமிழ் அறிஞர் என்று உலகமெங்கும் தெரிந்தது. அதுவே அவரின் பெருமை. எல்லாருடைய வாழ்க்கையும் வரலாறாவதில்லை. வரலாறு ஆனவர்கள் யாரும் தனக்காய் வாழ்ந்ததில்லை. வரலாறுக்காக வாழ்ந்தவர் அல்ல கலைஞர், தமிழ் வர்க்கத்திற்காக வாழ்ந்தவர் கலைஞர். அதனாலோ என்னவோ அவர் பெயர் வரலாற்றில் முத்தமிழ் அறிஞர்.
நல்லா.